வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகிறோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்ற நியாயமான உண்மையான பிரார்த்தனைகள் நிச்சயமாக அனைத்தும் கைகூடும். இன்றைய பதிவில் இறுதி படலத்தில் ஸ்ரீ அரவிந்தர் தெய்வீக வாழ்க்கையை சுருக்கமாக சொல்லியிருக்கிறார். அவர் என்ன சொல்கின்றார் என்பதை பார்ப்போம். நம்ம வாழ்க்கையில இருந்த பிரிவினை போல் ஒற்றுமையும் வருகிறது. ஒற்றுமையும் இருக்கத்தான் செய்கின்றது நம் வாழ்க்கையில். விழிப்புணர்வு நிறைந்த எண்ணற்ற தனி நபர்களும் இருப்பார்கள். தனி மையங்களாக செயல்பட்டாலும் ஒற்றுமை போகாது. மரணத்திற்கு அர்த்தம் போய் விடுவதால் மரணத்திற்கு பதிலாக அமர்த்துவம் வருகிறது. சத்திய ஜீவிய வடிவம் அது அழிய வேண்டிய அவசியமில்லை. ஆசை என்பது எல்லோரிடத்திலும் காட்டக்கூடிய அன்பாக மாறுகிறது. மனிதனின் பலமின்மை என்பது சத்திய ஜீவியத்தின் சர்வ வல்லமையாக மாறுகிறது. சத்திய ஜீவிய சக்தி சக்திதான் நினைப்பதை சாதிக்கக்கூடியது. தான் விரும் விரும்பும் வடிவத்தையும் பெறவும் கூடியது. எப்படி நம் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் உண்டு பண்ணுவது என்ற ஐடியாவோடு ஆரம்பிக்கப்பட்டது. இப்பொழுது நம்மை அறியாமல் அதிர்ஷ்டத்தை கண்டு பண்ணி கொண்டிருக்கின்றோம். அதை தெரிந்தே செய்யும்போது நமக்கு தேவைப்பட்ட வகையில் அதை செய்து கொள்ளலாம். ஸ்ரீ அன்னையின் சக்தியை நாம் அழைக்கும் பொழுது நம்முடைய முழு வாழ்க்கையையும் நாம் அதிர்ஷ்டமயமாக்கலாம். நேரம் வந்துவிட்டது என்று சொல்கின்ற ஒரு வழக்கு இந்நாட்டில் உள்ளது. ஆனால் ஸ்ரீ அன்னையோ நாம் அந்நேரத்தை வரவழைக்கலாம் என்கிறார். இப்போது நம்முடைய வாழ்க்கையில் நாம் அந்த நேரத்தை கொண்டு வரலாம். நமக்கு கிடைக்கின்ற அதிர்ஷ்டம் என்பது விதியையோ அல்லது மற்றவற்றையோ நம் நம்பி இல்லை. இதன் பொருட்டு ஒரு வங்கி கடனோ அல்லது பாராட்டும் மேலதிகாரியோ ஒத்துழைக்கும் வாழ்க்கை துணைவரோ அல்லது துணைவியோ கூட தேவையில்லை. நாம் விரும்பினால் நம் வாழ்க்கையில் இதை நிகழ்த்தலாம். முன்னர் சொன்ன விதிமுறைகளை கடைப்பிடித்து ஸ்ரீ அன்னையை நம்பி செயல்பட்டால் போதும். அருளை எப்படி நம் பக்கம் இழுப்பது, அதை எப்படி பேரருளாக மாற்றுவது என்பதை பற்றி ஸ்ரீ அன்னை அன்பர் எழுதியிருக்கிறார். ஸ்ரீ அன்னையை நம்பி அவருடைய உதவியை நாம் கேட்கும் பொழுது அருள் நமக்கு கிடைக்கின்றது.
என்பது தெரிகிறது. பலதரப்பட்ட சமயங்களில் நம்மை காப்பாற்றக்கூடிய சக்தியை அருள் வெளிப்படுத்துவதையும் நாம் அனுபவிக்கின்றோம். அதை நிரந்தரமாக்குவது எப்படி? அவரை முழுவதும் நம்பி நமக்குண்டான முழு முயற்சியை எடுக்கும் பொழுதே அருள் இப்படி பேரருளாக மாறுகிறது. நாம் எதிர்பார்ப்பதை விட அதிகமாகவே வருகின்றது. முயற்சிக்குரிய பலனை இறுதியில் கெடு கொடுப்பது அருளெல்லாம். அருள் என்றால் பேரருள் என்பதே பலனை ஆரம்பத்திலே கொடுக்கிறது. அதிர்ஷ்டமயமான வாழ்க்கையில் இப்படித்தான் பலன்களெல்லாம் ஆரம்பத்திலேயே கிடைக்கும். சில சமயங்களில் நாம் எந்த நிபந்தனையும் பூர்த்தி செய்வதற்கு முன்னரே அவர் வந்து விடுகிறார். நம்மிடம் எந்த பேரமும் பேசாமல் நமக்கு முன்னரே கொடுத்து விட்டு விட்டு நாம் நல்லபடியாக ரெஸ்பான்ஸ் கொடுப்போம் என்று நம்புகிறார். சில பேருடைய வாழ்க்கையில சில நல்லெண்ணம் உடையவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய படிப்பு மற்றும் வேலை சம்பந்தமாக உதவி செய்திருப்பார்கள். இவர்களை நாம் வாழ்க்கையில அவங்க வந்தா நாம் அதிர்ஷ்டசாலிகள் என்று நினைக்கின்றோம். அவர் மூலம் நல்ல காரியங்கள் நமக்கு நடப்பதால் அவர் நமக்கு அதிர்ஷ்டத்தின் சின்னமாக விளங்குகின்றார். நமக்கு தேவைப்படுகின்ற உதவி மற்றும் அறிவை அவர்கள் வழங்குவதால் நம்மால் முடியாதவற்றை அவர்களை கொண்டு சாதிக்கின்றோம். நமக்கு நல்ல மனோபாவம் இருந்தால் அவர்களுக்கு நன்றி செலுத்துகின்றோம். இப்படி எல்லோர் வாழ்க்கையிலும் குட்வில் ஏஜென்ட் ஆக செயல்பட ஸ்ரீ அன்னை முன் வருகிறார். நம் கற்பனையையும் தாண்டி சாதிப்பதற்கு தேவையான அனைத்தையும் கொடுக்கவும் தயாராக இருக்கிறார். அவருக்கு நன்றி செலுத்துவதுதான் நமக்கு முறையான ரெஸ்பான்ஸ். நன்றி அறிதலோடு கூட நமக்கு நம்பிக்கையும் இருந்தால் அவர் தொடர்ந்து நமக்கு அளித்து கொண்டே இருப்பார். இதை நாம் எப்படி செய்வது? இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப அருமையான பதிவு. அதாவது நம்ம வந்து ஸ்ரீ அன்னை கிட்ட வந்துட்டோம்னா, ஸ்ரீ அன்னையை நம்பி நம்ம எந்த ஒரு செயல் செய்தாலும் கண்டிப்பாக அவங்க வந்து கூடவே இருப்பாங்க. நம்ம கூடவே நமக்கு பாதுகாப்பு கொடுத்து நம்ம செய்கிற செயல் வந்து வெற்றி பெற அவங்க பக்கபலமாக இருப்பாங்க. அதற்குரிய வழிமுறைகள்லாம் அவங்க வந்து நமக்கு தெரியப்படுத்துவாங்க. அது எப்படியாவது நமக்கு புரிஞ்சிடும், அதை இது இப்படி செஞ்சால் இது நல்லபடியாக முடியும் என்று. அதனால் ஸ்ரீ அன்னையை வந்து நம்ம பக்கபலமாக அவங்கள வந்து நம்ம நிறுத்தி நம்ம ஒரு செயலை செய்யும் பொழுது அது சுபிஷமாக முடியும். அது மட்டும் இல்லை, நம்ம ஸ்ரீ அன்னைக்கிட்ட நம்ம பிரார்த்தனை செஞ்சு நிறைய நம்ம அவங்களோட அருளை வந்து நம்ம பெ பெற்றுக்கொள்கின்றோம். அதற்கு அவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும்? பொண்ணா பொருளாக காசாக கொடுக்க போகிறோம் இல்லைங்க. நம்ம வந்து நன்றி செலுத்தணும். ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு நமக்கு அபரிமிதமான அவங்க வந்து நமக்கு நடத்தி கொடுக்கும் நம் பிரார்த்தனைக்காக அவங்களுக்கு தினைக்கும் நம்ம நன்றி சொன்னாலும் தகும். நம்ம கோடான கோடி நன்றி தினைக்கும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம்.
எப்பவுமே நன்றி உடையவர்களாக நாம் இருக்க வேண்டும். அந்த மாதிரி இருக்கிறது ஸ்ரீ அன்னைக்கு ரொம்ப பிடிக்குங்க. யாருக்குமே வந்து சின்ன இப்போ நம்ம ஏதோ ஒருத்தருக்கு நம்ம உதவி செய்கிறோம்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு உதவி செய்யும்போது அவங்க போகும்போது நன்றி அப்படின்ற ஒரு வார்த்தை, thanks அப்படின்னு சொன்னோம். சொல்லாமல் அவங்க நம்ம பா அவங்க நம்ம செய்கிற உதவி அவங்க வாங்கிட்டு அவங்க பாட்டுட்டு இறங்கி போயிடுறாங்க, அவங்க வேலையை பார்த்துட்டு. அப்போ நம்ம மனசு, நம்ம அவங்களுக்காக இவ்வளோ உதவி செஞ்சோம், நமக்கு ஒரு நன்றி கூட சொல்லாமல் போயிட்டாங்களேன்ட்டு எல்லோர் மனசிலும் அது படும். அதுதான் ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. நன்றின்றது கண்டிப்பாக அந்த ஒரு செயலுக்கு வந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கோன்னா நம்ம நன்றின்ற அந்த வார்த்தை மதருக்கு தேங்க்ஸ்னால் ரொம்ப பிடிக்குமா. அதாவது ஒருத்தர் நமக்கு ஏதாவது உதவி செஞ்சால் உடனே அந்த நன்றியை வந்து பதிலுக்கு நம்ம தெரிவிப்பது வந்து ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகின்றன. அதனால் ஸ்ரீ அன்னை அருளை பெறும் அத்தனை அன்பர்களும் எப்பவுமே எந்த அருள் பெற்றாலும் அதற்கு தினைக்கும் நன்றி உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். நம்மளுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிட்டே இருக்க வேண்டாம். இந்த பதிவில் முக்கியமாக அதுதான் சொல்லப்படுகின்றது. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவலை இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.